உங்கள் சுகத்தை தேவன் விரும்புகிறார். நீங்கள் நன்றாயிருப்பதை தேவன் விரும்புகிறார் என்பதை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு இப்படி சொல்லுகிறது, என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். எப்போதும் சொல்லணுமா? தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஊழியக்காரனா உடனே பாஸ்டரும் சுவிசேஷகரை மட்டும் நினைச்சிடாதீங்க. தேவனுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்கிற எல்லாரும் அவருடைய ஊழியக்காரர்கள் தான். அப்படிதான் அந்த அர்த்தத்துல தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. பழைய ஏற்பாட்டுல நம்ம எல்லாரும் ஊழியக்காரர்கள் என்கிற ரீதியில, அவருக்காக வாழ்கிறவர்கள் என்கிற ரீதியில சொல்லப்பட்டிருக்குது. அவருக்காக வாழ்கிறவருடைய சுகத்தை அவர் விரும்புகிறார். நம்ம பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவது, கடன் அடைக்க முடியாமல் கஷ்டப்படுவது, பற்றாக்குறையோடு வாழ்வது அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை. நாம் பொருளாதார ரீதியாக செழிக்கும் பொழுது அவர் சந்தோஷப்படுகிறார். எந்த தகப்பனும் தான் பிள்ளை பிச்சை எடுக்கிறத பார்த்து பரவசப்படுறதில்லை, ஆனந்தப்படுறதில்லை. நாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு ரீதியில கஷ்டப்படும் போது ஆண்டவர் கண்டுகொள்ளாம இருக்கிறார்ன்ற மாதிரியும், இல்லை சில சமயத்துல அவரே அந்த கஷ்டத்தை கொடுத்துட்டு சந்தோஷப்படுற மாதிரிலாம் சில பேர் கற்பனை பண்றாங்க. அப்படி இல்லை அருமையானவர்களே. அநேகர் பண பிரச்சனையில போராடுறதுக்கு காரணமே இந்த எண்ணம் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆண்டவர் எதையும் லேசில் கொடுத்துட மாட்டாரு, கையில வச்சுக்கிட்டு நம்மளை அழ விட்டு ஏங்க விட்டு தவிக்க விட்டு அங்கேயும் இங்கேயும் ஓட விட்டு கடைசியா சரி இவன் எவ்வளோ அழுதுருக்கிறானோ அதை பொறுத்து சரி போனா போது கொஞ்சம் எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் தர்றாரு அப்படி நினைக்கிறவங்க தான் பாருங்க எப்போ பார்த்தாலும் இப்படி பேசுவாங்க. கஷ்டங்களுக்கு நடுவுல, போராட்டங்களுக்கு மத்தியில, சூழ்நிலைகளுக்கு நடுவுல எப்படியோ கர்த்தரை நம்பி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படி பேசுவாங்க. அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கை கடினமானதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்மளோட வாழ்க்கை நாம தான் வாழ்ந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிரச்சனையை நாம தான் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படி நினைக்கிறவங்க கஷ்டங்களை வாழ்றாங்க. ஆனா வாழ வைக்கும் தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் எனக்கு பக்கமா இருக்கிறார். அவர் திரளானவைகளை உடையவர். அவர் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். அப்படி நம்புறவங்க அவங்க வாழ்க்கையை தேவன் நடத்தும்படியாக விட்டு கொடுக்கிறார்கள். தேவனாலே அவர்கள் வாழ்க்கை நடத்தப்படுகிறது. இந்த ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எப்படி தெரியுமா? நம்ம வாழ்க்கையை நாமே வாழணும்னு நினைக்கிறவங்க எதிர்நீச்சல் போடுறவங்க. வாழ்க்கையில பயங்கர போராட்டங்களுக்கு மத்தியில ஒரு எதிர்நீச்சல், அப்படிதான் அவங்க உணர்வுகள்லாம் சொல்லும். ஆனா தேவன் கூட இருக்கிறார், தேவன் தான் நம்ம வாழ்க்கையை நடத்துறார்.
அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதோ நதியில தண்ணி போற இடத்துல அப்படியே மிதந்து போற மாதிரி, அந்த தண்ணியே அவங்கள சுமந்துட்டு செல்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது. தேவ கிருபை எனும் நதியிலே நாம் மிதக்கிறோம். அதான் உண்மை. அப்படி வாழ முடியாத தான் தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். தரித்திர சிந்தனை தான் எதிர்நீச்சல் போடுறது போன உணர்வை ஏற்படுத்துது. ஆனா தேவனை சார்ந்து கொண்ட சிந்தை, தேவனை எல்ஷடாயாக பார்க்க கற்றுக்கொண்டவர்கள், அவர் போதுமானதற்கும் அதிகமானவர், அவர் என்னை வாழ வைக்கிறவர், அவர் என் தேவைகளை சந்திக்கிறவர், அவர் தேவைகளுக்கு அதிகமாக தருகிறவர். இப்படிப்பட்ட கருத்தை உடையவர்கள் ஒருபோதும் இப்படி கஷ்டங்களுக்கு நடுவாக வாழ்கிறது போல உணர்றதில்லை. யாரோ ஒருத்தர் அவங்க வாழ்க்கை அப்படி நடத்திட்டு போற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க பாருங்க. தேவன் நம்மோடு கூட என்று நம்புகிறவர்கள் தோற்பதே இல்லை.